ஆகாஷ் ஏவுகணை அசத்திய அப்துல் கலாமின் சிஷ்யன். அப்துல் கலாமின் சிஷ்யன் அப்படின்னு நான் யாரை சொல்கிறேன் அப்படின்னா பிரகலாத ராமாராவ் அப்படிங்கிறவர் தான் சொன்னேன். இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாக்கித்தான் ட்ரோன்களை தாக்கி அழிக்கும் இந்தியாவுடைய ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை உருவாக்கிய பெருமைக்கு சொந்தக்காரர் யாருன்னா இந்த பிரகலாத ராமாராவ் அப்படிங்கிறவர். டிஆர்டிஓவில் விஞ்ஞானியாக இருந்தபோது அவருடைய தலைமையிலான குழுவின் பதினைந்து ஆண்டுகால உழைப்பால் தான் இந்த ஆகாஷ் ஏவுகணை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. பிரகலாத் ராமாராவுக்கு இந்த வாய்ப்பை வழங்கினவர் யார் அப்படின்னா நாட்டுடைய முதல் குடிமகன் பதவியை அலங்கரித்த இந்தியாவுடைய முன்னாள் குடியரசுத் தலைவரான டாக்டர் ஏபிஜே அப்துல்கலாம் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு.